ஹாய் நண்பர்களே, நேற்று பார்த்தீங்களா சாம்பிராணி இருக்கிற மாதிரி புளி அடிக்கிற மாதிரி போட்டேன். அதை பாருங்கள், இன்றைக்கி செஞ்சுட்டேன். பார்த்தீங்களா, புளி அடித்ததை கைப்பிடி போட்டு சாம்பிராணி ரெடி பண்ணிட்டேன். பெரிய சாம்பிராணி கண்டி, இதில் நிறையா சாம்பிராணி கொட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் சின்ன சின்ன சாம்பிராணி கடி, காபா கரண்டி, முறம், கோலப்படி அச்சு, தட்டு, கொசுவத்தி ஸ்டாண்டு, ஊதுவத்தி ஸ்டாண்டு, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இது வரையும் முக்கியத்துவம் சில்லறை டவுனுக்குள்ளே தான் வருது. இவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க, சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க. என் செல் நம்பரை பதிவிடுறேன். எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாம்பிராணி கேன் பாருங்கள், நேற்று குழி அடித்தேன், இன்றைக்கி சாம்பிராணி கேன் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி மொத்தமாக சில்லறை வேணாலும் சொல்லுங்கள், அடித்து தரேன். இந்த சாம்பிராணி கண்டி 100 ரூவாங்க. ஒன்றா வாங்கினா 100 ரூவா. மொத்தமாக எடுக்கும்போது கம்மியாக இருக்கும். முறம்லாம் இருக்குது, எல்லாம் கம்மி ரேட்டு தான். மொத்தமாக ஆர்டர் கொடுங்க. பாய் நண்பர்களே, மாற்றுத்திறனாளி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எங்களை போன்ற மாற்றுத்திறனாளி தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க. பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோ பார்ப்போம். சாம்பிராணி கண்டி ரெடி.